ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இதை வந்து எஸ்என்எஸ் காலேஜ் மெயின் கேட் வைக்கிறது. ரொம்ப சின்ன ஒரு டேபிளுங்க. வந்து நம்மளே இதை அடிச்சதுங்க, ஆணியை வச்சு எல்லாம் செட்டப் பண்ணுங்க. அன்னைக்கு திங்கக்கிழமை செட்டப் பண்ணுங்க. பார்த்தீங்களா, அந்த ஃப்ளெக்ஸ் எல்லாம் ஒட்டி கம் போட்டு ஒட்டிருக்குங்க. அது வந்து எஸ்என்எஸ் காலேஜுங்க. இது வந்து பெருசாக இருக்கிறது பார்த்தீங்கன்னா எஸ்என்எஸ் காலேஜ் அந்த பஸ் ஸ்டாப்புங்க மெயின் ரோட்ல. இது பார்த்தீங்கன்னா வித் இந்த செட்டப் போட இங்கே ஏதாவது கேரி பேக் சப்போஸ் வச்சு பார்சலுக்கு வைக்கலாம் அப்படிங்கிற ஒரு செட்டப்புங்க. இந்த இது பார்த்தீங்கன்னா அதை இங்கேயும் ஃப்ளெக்ஸ் அடிச்சிருக்கிறேங்க. இது பார்த்தீங்கன்னா நம்ம சரவணம்பட்டியில் வைக்கிறதா பிளானுங்க. சரவணம்பட்டியில் இது வைக்கலாமா இது வைக்கலாமான்னு தெரியலீங்க. சப்போஸ் உங்களுக்கு உங்களுக்கு ஏதாவது ஐடியா இருந்தால் சொல்லுங்க. சப்ஸ்கிரைபர் பார்க்குற வீடியோ பார்க்குற யாருக்காச்சும் ஐடியா இருந்தால் சொல்லுங்க. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஃப்ரெண்ட்ஸ் இப்போதைக்கு நம்ம டூ வீலரில் வச்சு தான் கொண்டு போகலாங்க மாதிரி பிளானுங்க. ஸோ இந்த வுட்டில் ஏதாவது நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பைக்கில் பின்னால் ரோப் வச்சு டைப் பண்ணி கொண்டு போகலாம் அப்படிங்கிறது பிளானுங்க. ஓகே, நம்ம டாடா பை, see you.